பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனை நடக்கும்போது பெண்கள் வந்தா நவந்து நிப்போம் ஒதுங்கி நிற்போம் ஆனால் ஒரு பெண் வேட்பாளர் இஸ்லாமிய பெண் வேட்பாளர் மேடையில இருக்காங்க மேடையில இருக்கும்போது போது கள்ள கொண்டு எரியற ஆபாசமா பேசுறனா உன்னை எப்படிப்பட்ட மனநிலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாத்தி விட்டு இருக்கு சிந்திச்சு பாருங்க மக்களே சிந்திச்சு பாருங்க நீங்க உட்கார்ந்து இருக்க வேட்பாளர் உட்கார்ந்து இருக்க உங்கள் வீட்டு பெண்ண நினைச்சுக்கோங்க உங்கள் வீட்டு பெண்ணுக்கு இப்படி கல்லடிபட்டு இருந்தா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க அப்ப ஒரு இஸ்லாமிய பெண் வேட்பாளருக்கு இந்த நிலை என்றால் இதுதான் திராவிட

மாற்றபுறை பாராளுமன்ற தொகுதியில் கூட இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இல்ல முதல் முறையாக புரட்சி செய்தது நாம் கட்சி ஒரு இஸ்லாமியரை பெண் வேட்பாளராக இந்த மண்ணில் நிறுத்திருக்கு ஒரு பெண் வேட்பாளராக நிறுத்திருக்கு

அந்த பிரச்சனை நடக்கும்போது பெண்கள் வந்தா நவந்து நிப்போம் ஒதுங்கி நிற்போம் ஆனால் ஒரு பெண் வேட்பாளர் இஸ்லாமிய பெண் வேட்பாளர் மேல இருக்காங்க மேல இருக்கும் போது கல்ல கொண்டு எரிய ஆபாசமா உன்னை எப்படிப்பட்ட மனநிலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாத்தி விட்டு இருக்கு சிதை பாருங்க வீட்டுல திருச்சி பாருங்க வேட்பாளர் உட்கார்ந்து உங்கள் வீட்டு பெண்ணை நினைச்சுக்கோங்க உங்கள் வீட்டு பெண்ணுக்கு இப்படி கல் அடிபட்டு

அப்படி இந்த மாற்றப்பட்ட இதுவரை அறக்குறும் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு பெண் வேட்பாளர் கூட இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இல்ல முதல் முறையாக இதில் புரட்சி செய்தது நாம் தமிழ் கட்சி ஒரு இஸ்லாமியரை பெண்